Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்தோட இம்பார்ட்டன்ட் நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஜனவரி டு மே வரைக்கும் உள்ள இம்பார்ட்டன்ட் நடப்பு நிகழ்வுகள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் பாயிண்ட் என்னன்னு பார்ப்போம். சர்வதேச நாணய நிதியத்தின், அதாவது IMFஇன் நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உர்ஜித் பட்டேல். இந்த டைம் நான் வந்து கொஸ்டின் ஆன்சராக கொடுக்காம எல்லாமே ஒரு பாயிண்ட்டாக நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிடு, அதுக்கேற்ற மாதிரி படிச்சுக்கோங்க. சர்வதேச நாணய இயக்கத்தின் நிர்வாக இயக்குநராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா உர்ஜித் பட்டேல். இவர் வந்து முன்னாள் RBI, reserve bank of இந்தியாவோட ஆளுநர். முன்னாள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஆளுநராக இருந்தவர் தான் இவர். அடுத்த கேள்வி, இல்லம் தேடி கல்வி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னு கேட்கலாம். எப்போது தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2021இல் தொடங்கப்பட்டது. இல்லம் தேடி கல்வி திட்டம் அக்டோபர் 2021இல் தொடங்கப்பட்டது. அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம் ஜூன் 13, 2022இல் தொடங்கப்பட்டது. எண்ணும் எழுத்தும் திட்டம் ஜூன் 13, 2022இல் தொடங்கப்பட்டது. டேட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலைன்னா கூட அந்த வருஷம் எந்த இடத்துல அதை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு ரெண்டையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அது ரிலேட்டடாக தான் கொஸ்டின் கேட்குறாங்க, ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து இந்தியாவில் முதல் முறையாக எண்ம கல்வியறிவு பெற்ற மாநிலம் எது அப்படின்னு கேட்கலாம். எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. இந்தியாவில் முதல் முறையாக எண்ம கல்வியறிவு பெற்ற மாநிலம் வந்து கேரளா. நகர்ப்புற வளர்ச்சியில் முதலிடம் பெற்ற நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புனே. புனே மும்பை மாவட்டத்தில் உள்ள புனே தான் வந்து நகர்ப்புற வளர்ச்சியில் வந்து முதலிடம் பெற்றிருக்கு. இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா பெங்களூர், மூன்றாம் இடம் சென்னை. அடுத்து உலக தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரம் ஆகஸ்ட் 1 முதல் 7 வரை நடைபெற்றது. அதாவது ஒவ்வொரு வருடமும் உலக தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரம் ஆகஸ்ட் 1 முதல் 7 2025 வரை வந்து நடைபெறும். இதற்கான தீம், இந்த வருஷத்திற்கான கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுப்பதற்கு முன்னுரிமை அளிப்போம், தாய்ப்பால் கொடுப்பதற்கு நிலையான ஆதரவு அமைப்புகள் உருவாக்குவோம். இந்த வருஷத்துக்கான தீம் தான் தாய்ப்பால் கொடுப்பதற்கு முன்னுரிமை அளிப்போம், தாய்ப்பால் கொடுப்பதற்கு நிலையான ஆதரவு அமைப்புகள் உருவாக்குவோம். அடுத்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2025இல் தொடங்கியிருக்காங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் ஆகஸ்ட் 2, 2025இல் தொடங்கியிருக்காங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தங்களின் உடல்நிலையை நோய் வருவதற்கு முன்பாகவே பரிசோதனை செய்யும் திட்டம். அதாவது மக்கள் வந்து நம்ம அவங்களோட உடல்நிலையை வந்து பரிசோதனை செய்வதற்கான திட்டம்.
அடுத்து தாயுமானவர் திட்டம். தாயுமானவர் திட்டம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடியே வந்து ரேஷன் வழங்கும் திட்டம். இது எங்கே தொடங்கி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19 2025 சென்னையில் தான் தொடங்கி வச்சுருக்காங்க. சென்னையில் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டையில் தொடங்கி வைத்துள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அடுத்து 7 கண்டங்களில் உள்ள 7 உயரமான மலைகளில் ஏறி சாதனை படைத்த பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் செல்வி, நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. இவங்க 2 குழந்தைகளுக்கு தாயான பெண் தான் இந்த முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க. 7 கண்டங்களில் உள்ள 7 உயரமான மலைகளில் ஏறி சாதனை படைத்த பெண் முத்தமிழ் செல்வி. அடுத்து தமிழக அரசின் வேளாண்மைத்துறை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கேட்கலாம், தமிழக அரசோட வேளாண்மைத்துறை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து இந்திய கடற்படையில் போர் விமானியாக பயிற்சி பெற்ற முதல் பெண் அஸ்தானா பூனியா. இந்திய கடற்படையில் வந்து போர் விமானியாக பயிற்சி பெற்ற முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்தானா பூனியா. அடுத்து மாநில கல்விக் கொள்கையை பற்றி ஆராய தா. முருகேசன் தலைமையில் 14 பேர் கொண்ட குழு 2022 அமைக்கப்பட்டது. இக்குழு தனது அறிக்கையை 2024 ஜூலை 1 வந்து சமர்ப்பித்தது. அதாவது மாநில கல்விக் கொள்கையை பற்றி ஆராய வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதோட தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா தா. முருகேசன். இவர் வந்து முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி. 14 பேர் கொண்ட இவர் தலைமையில் வந்து 14 பேர் இவர் தலைமையில் வந்து 14 பேர் கொண்ட குழு 2022 வந்து அமைக்கப்பட்டுச்சு. இவர் தன்னோட அறிக்கையை எப்போ சமர்ப்பிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஜூலை 1 வந்து சமர்ப்பித்திருப்பார். இதை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வர நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்து ஜூன் 3ஆம் தேதி செம்மொழி நாள் கொண்டாடப்படுகிறது. முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த தினம். செம்மொழி தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி. இது யாரோட பிறந்த நாளை நினைவாக கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களோட பிறந்த தினமாக ஜூன் 13ஆம் தேதி வந்து செம்மொழி நாளாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து இசிநெட் ஆப், அதாவது ECI net app அப்படிங்கிறது வந்து எலெக்ஷன் கமிஷன் அவங்க, அதாவது இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் அவங்க தான் இந்த ஆப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை ரெடி பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தலைமை ஆளுநராக, அதாவது தலைமை ஆணையராக இருக்க, இந்திய தேர்தலோட தலைமை ஆணையராக இருக்க ஞானேஷ்குமார் அவர்கள் தான் இந்த ஆப்பை வந்து தயாரிச்சிருப்பாங்க.
இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலின் போது வாக்குப்பதிவு நிலவரத்தை உடனுக்குடன் அறிய இந்திய தேர்தல் ஆணையம் அறிமுகம் செய்துள்ள செயலி. தேர்தலின் போது வாக்குப்பதிவோட நிலவரத்தை வந்து உடனுக்குடன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான செயலி தான் இது, ஈசிநெட் ஆப். இதை வந்து உருவாக்குனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்க ஞானேஷ்குமார் அவர்கள் தான் இந்த ஆப்பை வந்து உருவாக்கியிருப்பார். இந்த ஞானேஷ்குமார் அவர் வந்து 26வது தலைமை தேர்தல் ஆணையர். அடுத்து ஐசிசியின் மகளிருக்கான 13வது ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியாவில் நடைபெற உள்ளது. அதாவது ஐசிசியோட 13வது ஒரு நாள் உலகக்கோப்பை யாரோட உலகக்கோப்பைனா மகளிருக்கான உலகக்கோப்பை இந்தியாவில் தான் நடைபெற உள்ளது. 2025ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற உள்ளது. அடுத்து உலக சுற்றுச்சூழல் தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 5. இதோட கருப்பொருள் தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாசுபாடு ஒழிப்பு, பிளாஸ்டிக்கை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் இதோட தீம். உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5, இதோட தீம் வந்து பிளாஸ்டிக் மாசுபாடு ஒழிப்பு. அடுத்து ஔவையார் விருது. ஒவ்வொரு வருஷமும் வந்து ஔவையார் விருது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விருது வந்து 2012ஆம் ஆண்டு முதல் இந்த விருது வழங்கப்படுகிறது. இது வந்து பெண்களுக்கான ஒரு விருது. சமூக சேவை மற்ற விஷயங்களை வந்து எந்த பெண்கள் வந்து நல்லா பண்ணுறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வருடமும் மகளிர் தினத்தன்று இந்த ஔவையார் விருது வந்து கொடுக்கப்படுது. இந்த வருஷம் யாருன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் யசோதா சண்முக சுந்தரத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இவர் யாருக்குன்னா யசோதா சண்முக சுந்தரம். இவங்க யாருன்னா அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர். அடுத்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு முறையில் ஏற்பட்ட மாற்றம் பாதிப்புகள் குறித்து ஆராய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா GM Akbar அலி தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் ஏற்பட்ட மாற்றம் மற்றும் பாதிப்புகள் குறித்து ஆராயப்பட்ட குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா GM Akbar Ali. Israel Iran மீது நடத்திய தாக்குதலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா operation rising lion. Operation rising lion கேட்கலாம். ஆப்ரேஷன் ரைசிங் லயன்னா என்ன அப்படின்னு, இஸ்ரேல் வந்து ஈரான் மீது நடத்திய தாக்குதலின் பெயர் தான் ஆப்ரேஷன் ரைசிங் லயன். ஆகஸ்ட் 13 வந்து உலக உறுப்பு தான தினம். இதில் வந்து தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குது. இதோட தீம் இந்த வருஷத்திற்கான கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழைப்பிற்கு பதிலளித்தல். அழைப்பிற்கு பதிலளித்தல். அடுத்து காக்கும் கரங்கள் திட்டம். இதோட தொடக்கம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19, 2025 தான் தொடங்கி வச்சுருக்காங்க காக்கும் கரங்கள் திட்டம். இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகள் அவங்களோட குடும்பத்தார்கள் தொழில் தொடங்கி வைக்கிறதுக்கு 1 கோடி ரூபாய் வரை கடன் மானியம் வழங்கும் திட்டம்.
அடுத்து கல்வி ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு உதவுவதற்காக வித்யா சக்தி என்ற திட்டத்தை தமிழ்நாடு தொடங்கியுள்ளது. கல்வி ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு வந்து உதவுவதற்காக வித்யா சக்தி அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. விண்வெளிக்கு பயணித்த இரண்டாவது இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபன்சி சுக்லா. விண்வெளிக்கு பயணித்த இரண்டாவது இந்தியர் சுபன்சி சுக்லா. ஜூலை 2025 சென்னையில் 49வது புத்தக திருவிழா நடைபெற்றது. 49வது புத்தக திருவிழா எங்கு நடைபெற்றுச்சுன்னா சென்னையில். இந்தியாவின் சிறந்த தேசிய பூங்காவாக இரவிக்குளம் தேசிய பூங்கா தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவோட சிறந்த தேசிய பூங்காவாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது வந்து இரவிக்குளம் தேசிய பூங்கா. இந்தியாவிலேயே முதன்முறையாக கூட்டுறவு சங்கம் திருவள்ளூரில் தொடங்கப்பட்டது. கூட்டுறவு சங்கம் எங்கே தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். பசுமை எரிசக்தி துறையில் முன்னணியில் உள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. பசுமை எரிசக்தி துறையில் முன்னணியில் உள்ள நாடு சீனா. சர்வதேச மலாலா தினம் ஜூலை 12 கொண்டாடப்படுகிறது. சர்வதேச மலாலா தினம் வந்து ஜூலை 12 வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த மலாலா அப்படிங்கிறவங்க வந்து பாகிஸ்தான் நாட்டு பெண்மணி. இவங்களுக்கு வந்து 2014ஆம் ஆண்டு 17 வயதில் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 2014ஆம் ஆண்டு 17 வயசில் வந்து அமைதிக்காக நோபல் பரிசு வழங்கப்பட்டது. சர்வதேச யோகா தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1 தான் சர்வதேச யோகா தினம். இந்த ஆண்டு வந்து 10வது யோகா தினம், அதாவது 10வது ஆண்டை நினைவை குறிக்கும் வகையில் ஜூன் 21 2025 அன்று 11வது பதிப்பிற்கான தேசிய இனமாக ஆந்திர பிரதேசமான விசாகப்பட்டினம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த வருஷம் வந்து 10வது ஆண்டாக வந்து சர்வதேச யோகா தினம் கொண்டாடியிருக்காங்க. 11வது ஆண்டு அடுத்த ஆண்டுக்கு எந்த இடத்தை தேர்வு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினம் தான் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு நிலவரப்படி பிசிசிஐயின் தற்போதைய தலைவர் யார்? அதாவது 2025ஆம் ஆண்டோட நிலவரப்படி பிசிசியோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஜர் பின்னி. இந்த பிசிசி அமைப்பு எப்போ அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1 1928. இதோட தலைமையிடம் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் இருக்குது. இப்போ இதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஜர் பின்னி. ஒலிம்பிக் தின ஓட்டம் அல்லது சர்வதேச ஒலிம்பிக் தினம் ஜூன் 23 அன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதாவது ஒலிம்பிக் தினம் இல்லை ஒலிம்பிக் தின ஓட்டம் அப்படிங்கிறது எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 23. இது வந்து உலகம் முழுவதும் வந்து கொண்டாடுறாங்க. Venezuela, Belgium, Canada, Switzerland, Portugal, Greece, Australia, United Kingdom மற்றும் உருகுவே ஆகியவை ஜூன் 23 1948 அன்று முதல் ஒலிம்பிக் தினத்தை கொண்டாடியாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாடுகள்லாம் வந்து முதல் ஒலிம்பிக் தினத்தை எப்போ கொண்டாடியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 23 1948. அதை நினைவு கூறும் வகையில் தான் இந்த ஜூன் 23ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டு வந்து ஒலிம்பிக் தினம் இல்லை சர்வதேச ஒலிம்பிக் தினம் கொண்டாடப்படுகிறது.
இப்போ வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் அகாடமியில் வந்து சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு வந்து சிறப்பு மையத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குருகிராமில். குருகிராமில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் அகாடமியில் மைக்ரோ, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்காக எம்எஸ்எம்இஸ் ஒரு சிறப்பு மையத்தை பாரத் ஸ்டேட் வங்கி நிறுவியுள்ளது. இது எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு குறு நிறுவனங்களுக்காக பாரத் ஸ்டேட் வங்கி வந்து ஒரு அகாடமியை வந்து எங்கே நிறுவியிருக்கு அப்படின்னு கேட்கலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா குருகிராமில். மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ஸ்ரீ அஸ்வினி வைணவ் நொய்டாவில் மொபைல் சாதனங்களுக்காக இந்தியாவின் முதல் டெம்பர்ட் கிளாஸ் உற்பத்தி வசதியை திறந்து வைத்துள்ளார். இந்தியாவின் முதல் டெம்பர் கிளாஸ், அதாவது ஃபோனோ டெம்பர் கிளாஸ் உற்பத்தி மையம் எங்கே திறந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நொய்டாவில். இதை திறந்து வச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப அமைச்சர், மத்தியத்தில் உள்ள மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ஸ்ரீ அஸ்வினி வைணவ் அவங்க தான் தொடங்கி வச்சுருக்காங்க. அடுத்து ஸ்டார்ட் அப் இந்தியா முன்முயற்சியுடன் இணைந்து புதுடெல்லியில் தனது முதல் ஸ்டார்ட் அப் மைய கிளையை திறந்த வங்கி பஞ்சாப் நேஷனல் பேங்க். அதாவது ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தோடு இணைந்து புதுடெல்லியில் தனது முதல் ஸ்டார்ட் அப் கிளையை தொடங்கியுள்ள வங்கி எதுன்னு கேட்கலாம். எதுன்னு பார்த்தீங்கன்னா Punjab National Bank. Punjab National Bank வந்து ஸ்டார்ட் அப் திட்டத்தை எங்கே தொடங்கியிருக்குன்னு கேட்கலாம். புதுடெல்லியில். எந்த வங்கியோட அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க். அடுத்து முதலீட்டு கா சஹி கதம் அப்படிங்கிறது வந்து ஒரு முழக்கம். 13 மொழிகளில் உள்ளடக்கத்தை வழங்கவும் 30க்கும் மேற்பட்ட நேரடி முகாம்களை ஏற்பாடு செய்யவும் இந்திய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சங்கத்தால் தொடங்கப்பட்ட பிரச்சாரம். இது வந்து இந்திய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆல் தொடங்கப்பட்ட பிரச்சாரம். இந்திய மியூச்சுவல் ஃபண்ட்ஸால் சமீபத்தில் தொடங்கப்பட்ட பிரச்சாரம் எதுன்னு கேட்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலீட்டு கா சாகி கதம். 2025 முதல் வர்த்தமானி அறிவிப்பின்படி ஒவ்வொரு ஆண்டும் எந்த தேதியில் ஆயுர்வேத தினம் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்கலாம். செப்டம்பர் 23ஆம் தேதி வந்து ஆயுர்வேத தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. இது வந்து தன்வந்திரி ஜெயந்தியுடன் இணைக்கப்பட்டது. அதாவது இந்த வருஷம் முதல் முதலாக செப்டம்பர் 23ஆம் தேதி வந்து ஆயுர்வேத தினம் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது வந்து தன்வந்திரி ஜெயந்தியுடன் இணைக்கப்பட்டது. இதோட தீம் என்னன்னு பார்ப்போம். மக்கள் மற்றும் கிரகத்திற்கான ஆயுர்வேதம் என்பது தனிப்பட்ட நல்வாழ்வு மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையில் ஆயுர்வேதத்தின் பங்கு. அதாவது செப்டம்பர் 23ஆம் தேதி ஆயுர்வேத தினம் கொண்டாடப்படுகிறது. இது வந்து தன்வந்திரி ஜெயந்தியுடன் இணைச்சிருக்காங்க. இதோட தீம், இந்த வருஷத்திற்கான கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மற்றும் கிரகத்திற்கான ஆயுர்வேதம் என்பது தனிப்பட்ட நல்வாழ்வு மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலையில் ஆயுர்வேதத்தின் பங்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மந்தோட இம்பார்ட்டன்ட் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.